Welcome to KARKA KASADARA. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது T N U S R B S I ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு syllabus. நிறைய பேருக்கு அந்த சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆன்லைன்ல கொடுத்துட்டாங்க. அதுக்கு நம்ம எப்படி படிக்கணும், நான் எப்படிலாம் படிக்க போறேன் அப்படிங்கிற ஒரு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. அந்த சந்தேகத்துக்கான விடை தான் இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி KARKA KASADARA ACADEMY மூலம் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஃபோர்டீன்ல இருந்து டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. விருப்பம் இருக்கிறவங்க டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபுல் சிலபஸ் கவர் பண்ணி ஒரு டெஸ்ட் பேட்சாக இருக்கும். கட்டாயம் அந்த டெஸ்ட் பேட்ச்ல கூடிய சிலபஸ் நீங்க கம்ப்ளீட் பண்ணும்போது உங்களுக்கான என்டையர் T N U S R B S I ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எக்ஸாமினேஷனுக்கான சிலபஸ் கவர் ஆகும். அதே போல English English course English book வேணுங்கிறவங்க எங்களோட எங்களோட நம்ம கனெக்ட் பண்ணி நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம், புக் வாங்கிக்கலாம். ஓகே, இந்த சிலபஸ்ல வந்து பார்க்கும்போது வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி ஒண்ணுமே இல்ல. தமிழ் எலிஜிபிலிட்டி நம்ம கொடுக்கக்கூடிய மெட்டீரியல் நீங்க ஃபாலோ பண்ணா போதும். டெலிகிராம் லிங்க்ல ஜாயின் பண்ணாதவங்க மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய மெட்டீரியல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் லிங்க்லயே போடுறோம், அதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல நம்ம டெஸ்ட் பேட்ச்ல இருக்கிறவங்களுக்கு இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கான மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்றோம். அந்த மெட்டீரியல் வந்து நீங்க அதை படிச்சுட்டு நீங்க எக்ஸாம் எழுதினாவே போதும். தமிழ் எலிஜிபிலிட்டி அது ஒன்றும் விஷயம் இல்ல. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பார்ட்டா பிரிச்சிருக்காங்க. நாற்பது மதிப்பெண் எடுத்தா பாஸ் அப்படிங்கிற நமக்கு நல்லாவே தெரியும். இந்த தமிழ் எலிஜிபிலிட்டியை நீங்க ப்ராப்பரா படிச்சாலுமே உங்களுக்கு எக்ஸாமுக்கு மெயின் மெயின் எக்ஸாம்ல வரக்கூடிய அந்த சைக்காலஜி பார்ட்ல வரக்கூடிய ஒரு பத்து கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா எளிமையா உங்களால வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி மார்க் வாங்க முடியும். ஓகே, இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஜெனரல் நாலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு கேட்பாங்க. அந்த எண்பது கொஸ்டின்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு general science, history, geography, economics, Indian polity, chemistry, biology, diet and nutrition, environment, physics, current affairs. ஓகேங்களா, இதுல உங்களுக்கு ஒரு கீ பாயிண்டான சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா டயட். ஓகேங்களா, டயட் அண்ட் நியூட்ரிஷன் இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்டான டாபிக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு பாடம் தான் இருக்கும். ரெண்டே ரெண்டு பாடம். இந்த ரெண்டு பாடத்தை நீங்க படிக்கும்பொழுது இந்த டயட் அண்ட் நியூட்ரிஷன் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டா உங்களுக்கு கவர் ஆயிடும். அப்ப அதை நீங்க அதிகமா ஃபோக்கஸ் பண்ணணும். அதே போல இந்த என்விரான்மெண்டல் சயின்ஸ்ல ஃபர்ஸ்ட் நீங்க நான் இந்த ஓவரால் சிலபஸ் நான் என்ன சொல்லிடுறேன் அப்படின்னா, நான் இந்த ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். என்விரான்மெண்டல் சயின்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சிக்ஸ் டு டென்த்துக்குள்ள ஒரு நாலே நாலு லெசன் இருக்கும். அந்த லெசனை நல்லா படிச்சதுக்கு அப்புறம் நீங்க லெவன்த் டுவெல்த் போறது பெஸ்ட். ஓகே, லெவன்த் டுவெல்த் போறது பெஸ்ட். கரெக்டா லெவன்த் டுவெல்த் போகணும். அந்த லெவன்த் டுவெல்த்ல என்னென்ன பாடம் படிக்கலாம் எல்லாமே நம்ம பேக் ஸ்டைல கொடுத்துருக்கோம், அதை நான் பார்த்துக்கலாம். ஓகேங்களா, இதான் நம்மளுடைய சிலபஸா கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, ஏன்னா அந்த பொசுக்கு சிலபஸ் இவ்வளவு தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நமக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாம். இந்த சிலபஸ்ல நம்ம என்னென்னலாம் ஃபர்ஸ்ட் நான் எப்படி நான் ஃபர்ஸ்ட் தயாராகுது. இப்போ நீங்க உதாரணமா சயின்ஸ் எடுத்தீங்கன்னா ஒரு நூத்தி இருபது லெசன் இருக்கும். சோசியல் எடுத்தீங்கன்னா ஒரு நூத்தி இருபதுல நூத்தி இருபத்தஞ்சு லெசன் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி ஐம்பது லெசன்ஸ் வந்து சிக்ஸ் டு டென்த்துக்குள்ளே இருக்கும். இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு எழுபது எண்பது நாட்களுக்குள்ள, ஒரு தொண்ணூறு நாட்கள் வச்சுக்கோங்க, ஒரு தொண்ணூறு நாட்களுக்குள்ள உங்களால வந்து மார்க்ஸ் அதிகமா எடுக்க முடியுமா, அதாவது இருநூத்தி ஐம்பது லெசனையும் உங்களால வந்து எடுக்க முடியுமா அப்படின்னா கட்டாயமா இருநூத்தி ஐம்பது லெசன் உங்களால படிக்க முடியுமா அப்படின்னா கட்டாயமா படிக்க முடியாது. அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம ஒரு மெத்தட் சொல்றோம். அந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களால ஒரு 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 மண்டைக்குள்ள ஒரு பெரிய சுமையை ஏத்திக்காம ஈஸியா உங்களால வந்து கொஸ்டினை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும், படிக்கவும் முடியும். ஓகேங்களா, இப்போ ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா சிக்ஸ் டு டென்த், அதுக்கப்புறம் லெவன்த் டுவெல்த். இதோட அது சிக்ஸ் டு டுவெல்த் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் மோஸ்ட் மோஸ்ட் ப்ரியாரிட்டி எது கொடுக்குறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் படிக்கும்போது ப்ரியாரிட்டைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் படிங்க. First priority six to tenth. அதுல என்ன பண்றீங்க, book back, do you know, ஓகேங்களா, do you know six to டென்த்ல இருக்கக்கூடிய புக் பேக் நல்லா படிங்க. சிக்ஸ் டு டுவெல்த்ல இருக்கக்கூடிய சிக்ஸ் டு டென்த்ல இருக்கக்கூடிய டூ you know நல்லா படிச்சுக்கோங்க. அதன் பிறகு eleventh twelfth book back, eleventh twelfth do you know, இதை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டூ வீக்ஸ்க்குள்ள உங்களால கம்ப்ளீட் பண்ணிட முடியும். ஏன்னா நம்ம உங்களுக்கு கையில இருக்கக்கூடிய சோர்ஸ் கையில இருக்கும், ஈஸியா நீங்க பார்த்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண போறீங்க. அதனால வந்து உங்களால வந்து ஈஸியா உங்களால மார்க் ஸ்கோர் பண்ணிட முடியும், அது ஈஸியா கம்ப்ளீட் பண்ணிட முடியும். ஜஸ்ட் ரீட் அவுட் பண்ண போறீங்க, வேற ஒண்ணும் இதுல ஒண்ணும் பண்ண பெருசா பெரியது இல்ல. அதனால சிக்ஸ் டு டென்த்ல இருக்கக்கூடிய புக் பேக் நல்லா படிச்சுக்கோங்க, டூ you know நல்லா படிச்சுக்கோங்க. அதன் பிறகு eleventh twelfth book back do you know செலக்டிவா topic படிச்சாலும் சரி, இல்ல மொத்தமா படிச்சாலும் சரி, கொஸ்டின்ஸ் நம்பர்ஸ் ஆஃப் எண்ணிக்கை வந்து ரொம்ப கம்மியா தான் இருக்கும், பிரச்சனை இல்ல. First six to tenth book back do you know இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. அதன் பிறகு அதன் பிறகு நீங்க என்ன பண்ணுங்க, இது ஃபர்ஸ்ட் ஸ்லாட். இந்த ரெண்டாவது ஸ்லாட் நம்ம என்ன பண்றோம், ரெண்டாவது ஸ்லாட் என்ன படிக்கிறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வேர் டு ஸ்டடி, அதாவது வேர் டு ஸ்டடிங்கிறத விட லாஸ்ட் இயர் சிலபஸ், ஓகேங்களா? லாஸ்ட் இயர் சிலபஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது என்னதான் இந்த ஒரே வார்த்தையில கொடுத்திருந்தாலுமே ஒரு கொஸ்டின் செட்டருக்கு ஒரு குறிப்பிட்ட சிலபஸ் வந்து கட்டாயமா கொடுத்து அந்த சிலபஸ் வச்சு தான் கொஸ்டின்ஸ் ஃப்ரேம் பண்றாங்க. இப்போ ஒரு புக்கை திறந்த உடனே திறந்த பேஜ்ல இருந்து கொஸ்டின்ஸ் எடுக்கிறது கிடையாது. அதனால நீங்க தைரியமா ப்ரீவியஸ் இயர் சிலபஸ் ஒன்று கொடுத்திருந்தாங்க. அந்த சிலபஸ் நம்ம ஆல்ரெடி டீகோட் பண்ணி நம்ம போட்டிருந்தோம். அதன்படி தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு எக்ஸாம்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொஸ்டின் பேப்பர் இருந்தது. இந்த வருடமும் அதுதான் இருக்கும். ஃபர்ஸ்ட் தைரியமா அதை நீங்க படிங்க. அதன் பிறகு நீங்க என்ன படிச்சாலும் ஓகே தான். நம்ம அந்த சிலபஸ்ல இருக்கக்கூடிய பாடங்களை படிங்க. அதே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஐம்பதுல இருந்து அறுபது பாடம் கவர் ஆயிடும். அதன் பிறகு ஓகே, இப்ப சயின்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு அதுல ஒரு ஐம்பது பாடம் கவர் ஆயிடும். ஜிகே பாத்தீங்கன்னா அதுல ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது பாடம் கவர் ஆயிடும். அப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா அதுல நீங்க டோட்டலா படிச்சீங்கன்னா அதே உங்களுக்கு more and more enough. Okay, ரொம்ப ரொம்ப அதிகமான பாடத்திட்டங்களை வந்து உள்ளடக்கி தான் இருக்கும். அப்ப அந்த சிலபஸ் நல்லா படிச்சது முடிச்சதுக்கு அப்புறம் லாஸ்ட் பிரியாரிட்டி, நான் do you know book back முடிச்சிட்டேன். லாஸ்ட் இயர் கொடுத்தப்பட்ட சிலபஸ்ல இருக்கக்கூடிய பாடத்திட்டங்களையும் நான் முடிச்சிட்டேன். இந்த பாடத்திட்டங்களுக்கான P D F file, last year where study எல்லாமே நம்ம டெலிகிராம் லிங்க்ல இருக்கு, மறக்காம டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதை நான் படிச்சிட்டேன். அதன் பிறகு நான் எப்படி படிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதன் பிறகு மிச்சம் இருக்கக்கூடிய சிலபஸ்ல உங்களுக்கு ரொம்ப முக்கியமான பாடங்களா தெரியும் பொழுது ஓகேங்களா, அதை நீங்க படிக்கலாம். அதே மாதிரி நம்ம டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்றவங்களுக்கு நம்ம என்னென்னலாம் பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, first priority book back do you know கொடுத்துறோம். ரெண்டாவது பிரியாரிட்டி சிலபஸ், லாஸ்ட் இயர் சிலபஸ்ல இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் பாடத்திட்டத்தை கொடுத்துறோம். அதன் பிறகு என்ன பண்றோம்னா, இந்த எக்ஸ்ட்ரா இருக்கு பாத்தீங்களா, எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பாடங்களை பாடங்களுக்கு ஷார்ட் நோட்ஸ் மாதிரி கொடுத்து அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடைசியா ஒரு முழு தேர்வு அப்படின்னு சொல்லி சோசியல் முழு தேர்வு, சயின்ஸ் முழு தேர்வுன்னு சொல்லி அந்த எக்ஸ்ட்ரா சர்வீஸ் எக்ஸ்ட்ரா சிலபஸ் நம்ம வந்து டெஸ்ட் வைக்கிறோம். ஓகேங்களா? அதே போல லெவன்த் டுவெல்த்ல இருக்கக்கூடிய டைரக்ட் கோர் சிலபஸ்ல இருக்கக்கூடியது டைரக்டா சிலபஸ்ல வந்துரும். எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பாடங்கள்ல தனியா நம்ம ஷார்ட் நோட்ஸ் கொடுத்து அந்த ஷார்ட் நோட்ஸ்ல இருந்து நம்ம டெஸ்ட் வைக்கிறோம். ஓகேங்களா? இது நீங்க ப்ராப்பரா படிக்கும்போது உங்களுக்கான சிலபஸ் வந்து பாத்தீங்கன்னா ஓரளவு வந்து மேக்ஸிமைஸ் வந்து வந்து கவர் ஆயிடும். நீங்க ஆறாவதுல இருந்து பத்தாவது புக்ஸ் அப்படின்னு போகும்போது உங்களுடைய அந்த இம்பார்ட்டன்டான சிலபஸ் வந்து மிஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த மாதிரி ப்ரியாரிட்டைஸ் பண்ணி நீங்க படிக்கும்பொழுது உங்களால அதிகமான ஸ்கோர்ஸ் வாங்க முடியும் அப்படிங்கிற எந்தவித சந்தேகமும் இல்ல. அதனால சிலபஸ் அப்படிங்கிற ஒரு பயமோ இல்ல சிலபஸ் நான் எப்படி படிக்க போறேன் அப்படிங்கிற ஒரு மண்டையில ஒரு வெயிட்டை ஏத்திக்கிட்டோ இருந்தீங்க அப்படின்னா உங்களால வந்து டோட்டலா எதையுமே படிக்க முடியாது, சிலபஸ் கம்ப்ளீட் பண்ண முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுரும். அதனால தயவு செஞ்சு ஃபர்ஸ்ட் நான் புக் பேக் படிக்கிறேன், டூ நோ படிக்கிறேன், முடிச்சிட்டேன். முடிச்சதுக்கு அப்புறம் லாஸ்ட் இயர் சிலபஸ் படிக்கிறேன். சிலபஸ்னா ஆல்ரெடி நான் வேட் ஸ்டடி கொடுத்துருக்கோம். அந்த சிலபஸ் முடிச்சதுக்கு அப்புறம் டைம் இருக்கு, போதுமான அளவு எல்லாமே இருக்கு அப்படின்னா நீங்க அடுத்தது உங்களுடைய வேற டாபிக்ஸ் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதே போல சைக்காலஜி யூனிவர்சல் கான்செப்ட், அதனால புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? சைக்காலஜிங்கிறது ஒண்ணே ஒண்ணு தான். அந்த சிலபஸ் மாத்தினாலும் மாறினாலும் சைக்காலஜிங்கிறது ஒண்ணு தான். அதனால சைக்காலஜி யாருக்கும் பிரச்சனை கிடையாது. ஆல்ரெடி நம்ம என்னென்ன சைக்காலஜினா இதுதான் காலம் ஃபுல்லா இருக்கக்கூடிய சிலபஸ், சைக்காலஜி இருக்கக்கூடிய சிலபஸ். ஓகேங்களா? சைக்காலஜினா இந்த கொஸ்டின்ஸ் தான் கேட்பாங்கிறது நமக்கான விதி. அந்த விதியின் படி தான் நமக்கு வந்து கொஸ்டின்ஸ் கேட்க போறாங்க. அதனால சைக்காலஜி ஒரு பெரிய விஷயமா இருக்காது. அதே போல இங்கிலீஷ், இங்கிலீஷ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தனியாவே நம்ம ஒரு தனியாவே நம்ம வீடியோவும் போட்டுருக்கோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. தனியா வீடியோ போட்டிருக்கோம். நம்மளுடைய மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணிருக்கு. கட்டாயமா இங்கிலீஷ் சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு இருக்கும். ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய கிராமர் நல்லா படிங்க. அந்த கிராமர் மேக்ஸிமம் தான். இங்கிலீஷ்ங்கிறது ஒரு மேக்ஸிமம் தான். இது இப்படி வந்தா இப்படி வரணும் அப்படிங்கிற மேக்ஸிமம் தான். அதன்படி தான் உங்களுக்கு வரப்போகுது. அதனால அதை நல்லா படிங்க. கட்டாயமா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படி நம்புறோம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you.